பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கொத்து கொத்தா இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மோடிஜி வாயை மூடிட்டு மௌனமா மட்டுமே இருக்கிறாரு. அதுவும் அந்த நாடு கடத்தப்படக்கூடிய இந்தியர்களை வந்து கையில விலங்குகள் மாட்டி ஏதோ ஒரு அடிமை மாதிரியும் ஆடு மாடுகளை கடத்திக்கிட்டு வர மாதிரியும் கையில விலங்குகள் மாட்டி எல்லாருக்குமே சேர்த்து ஒரே ஒரு டாய்லெட் தான் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கொடூரம் நடத்தப்படுது. மோடிஜி இப்பவுமே வாயை மூடிட்டு அமைதியா மட்டுமே இருக்கிறாரு. அதுவும் நாடு கடத்தக்கூடிய அந்த இந்தியர்களை பயணிகள் விமானத்துல அவங்கள கொண்டு வராம சரக்குகளை கொண்டு வரக்கூடிய ராணுவ விமானம், அந்த விமானத்துல கொண்டு வராங்க. இப்பயும் மோடிஜி வாயை மூடிட்டு அமைதியா தான் இருக்கிறாரு. ஆனா இவங்க இங்க பில்டப் காட்டுறது எப்படி காட்டுவாங்கன்னா, உக்ரைன் போரே நாங்க தான் தடுத்து நிறுத்தணும், எங்க ஜி ஒரு வார்த்தை சொன்னா உக்ரைன் போரே தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்லி இங்க ஊர் உதாரதான் விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப உண்மை என்ன, இவருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்ற சொல்லி இன்னைக்கு உலகம் முழுக்க அம்பலம் ஆயிட்டு இருக்குது. இத்தனை நாளா மோடிஜி வந்து சைனாவுடைய பேரை சொல்லாம தான் நடுங்கிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து ஒரு வாயை பேசுறது கூட அல்லு கலண்டு போய் தான் உட்காந்துருக்கிறாரு. பொதுவாகவே trump வந்தா பல வம்புகளோட தான் வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல இன்னைக்கு இந்தியர்களுக்கே பெரிய ஒரு வம்போட தான் trump வந்திருக்கிறாரு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா trump வந்து மோடிஜியை பெரிய அளவுல நைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆஹ் trump இதுக்கு முன்னாடி கடந்த தேர்தலில் மோடிஜியை இங்கிருந்து கூப்பிட்டு போய் நமஸ்தே மோடிஜி, நமஸ்தே trump அப்படின்னு சொல்லி பெரிய லெவல்ல மோடியை வச்சு அங்க பிரச்சாரம் செஞ்சாரு. பதிலுக்கு trump அங்கிருந்து இங்க குஜராத்துக்கு வந்து இங்க நமஸ்தே trump அப்படின்னு சொல்லி பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க. trump வராருங்கிறதுக்காக இங்க மோடிஜி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல குடிசைகளை வெள்ளை துணியை போட்டு மறைச்சி இப்பேற்பட்ட வித்தைகள்லாம் நடந்தது. ஆனா அந்த தேர்தலில் trump ஒரு படுதோல்வியை மட்டுமே சந்திச்சாரு. அதுக்கப்புறமா trump ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிட்டாரு, இவரை வச்சு நம்ம அங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இவரால இந்தியாவிலே இவரால மெஜாரிட்டியா ஜெயிக்க முடியல, இந்தியாவிலே மைனாரிட்டியா மண்ணை கவிட்டு தான் உட்காந்துருக்காங்க, இந்தியாவிலே குடிசையில துணியை போட்டு மறைக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இவரை நம்பி நம்ம எந்த தேர்தலையும் அணுக வேணாங்கிறதாலதான் இந்த தேர்தலில், அமெரிக்காவுடைய தேர்தலில் trump மோடியை கொஞ்சம் கூட கூப்பிடவே இல்லை. மோடியோட எந்த ஒரு ஆதரவுமே அவர் கேட்கவே இல்லை. அவர் தனியாவே களம் கண்டாரு. பல வாக்குறுதிகளை பட்டு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை இந்த தேர்தலில் trump அடைஞ்சிருக்கிறாரு. அதனாலதான் இந்த முறை trump பதவியேற்கக்கூடிய அந்த விழாவுக்கு மோடியை ஒரு சிறப்பு விருந்தினராக கூட கூப்பிடல. அதுக்கடுத்து இங்கிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அதுக்கப்புறம் போய் எங்க மோடிஜியை கூப்பிடுங்க, அவரும் பெரிய ஆள் தான், நாட்டுல இப்ப நாட்டாம தான் வரும் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் போய் அங்க போய் முறையிடக்கூடிய அளவுக்கு தான் நம்ம ஜியோடைய புகழ் இன்னைக்கு அமெரிக்காவில் இருந்துட்டு இருக்குது. trump அவரோட தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, சட்டவிரோத குடியேறி குடியேற்றுபவர்கள், சட்டவிரோதமா குடியேற்றினவங்க, அண்டை நாடு வழியா ஊடுருவி வந்தவங்க, இவங்களை எல்லாரையுமே நாடு கடத்திடுவேன். ஏன்னா இப்படி சட்டவிரோதமா அமெரிக்காக்குள்ள நாடு கடந்தவர்களால உள்ள குடியேறுனாங்களா அவங்களால அமெரிக்க குடிமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேலை வாய்ப்பு விஷயத்துல பல விஷயத்துல அமெரிக்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதால நான் ஆட்சி பொறுப்பு ஏற்றோன்னே முதல் கையெழுத்து சட்டவிரோதமா குடியேறின மக்களை வந்து நான் வெளியேற்றிடுவேன், நாடு கடத்திடுவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாரு. ஏன்னா இந்த சட்டவிரோதம் அமெரிக்காவுக்குள்ள குடியேறவங்கன்றது அவங்களோட அண்டை நாடா இருக்கக்கூடிய மெக்சிகோ, மெக்சிகோ வழியா அந்த எல்லை வழியா தான் உள்ள பூந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் பிரச்சாரத்தையுமே முன்னிறுத்தினாரு. அவரு ஜெயிச்சதுக்கு பிறகு தன்னோட முதல் கையெழுத்து அதை தான் நடைமுறைப்படுத்தினாரு. அந்த எல்லை பகுதிகளை ரொம்ப பாதுகாப்பா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும், அந்த எல்லை பகுதிகளில் எமர்ஜென்சி கொண்டு வரதுக்கும், அங்க மின்சார வேலிகள் அமைக்கிறதுக்கும் சொல்லி பல வகையான சட்டங்கள் கொண்டு வந்து யாரெல்லாம் சட்டவிரோதமா குடியேறினாங்களோ அவங்கள நாடு கடத்தக்கூடிய அந்த சட்டத்தை உடனடியாக trump கொண்டு வந்தாரு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் சட்டவிரோதமா குடியேறினாங்களோ அவங்கள வெளியேற்றுறதுக்கான எல்லா வேலையுமே trump செஞ்சாரு. அதுல இந்தியர்கள் மட்டுமே முதல் கட்டமா பதினெட்டாயிரம் இந்தியர்களை நாங்க அடையாளம் கண்டிருக்கிறோம். யாரெல்லாம் எந்த ஒரு ஆவணம் இல்லாம சட்டவிரோதமா யாரெல்லாம் குடியேறுகிறாங்களோ அது மாதிரி பதினெட்டாயிரம் இந்தியர்களை நாங்க அடையாளம் கண்டிருக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனா இது இந்த பதினெட்டாயிரம் பேரோட நிற்க போறது இல்ல. இது ஏழு லட்சம் இந்தியர்கள் வெளியேற்றப்படக்கூடிய நாடு கடத்தப்படக்கூடிய இந்தியர்கள் மட்டுமே ஏழு லட்சம் இந்தியர்களை கடத்துறது தான் அவங்களோட பிளான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கால வந்து இப்ப பல்வேறு வகையான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இப்படி அடையாளம் காணப்பட்டு எந்த இந்தியர்கள்லாம் நாடு கடத்தப்பட்டு இருக்காங்களோ அதுல ஃபர்ஸ்ட் பேட்சை இப்ப அமெரிக்கா சார்பில் இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அப்படி வெளியேற்ற கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. இப்படி அனுப்பும் போது சி செவன்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராணுவ சரக்கு விமானம், அந்த விமானத்துல தான் இந்தியர்களை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது சி செவன்டீன் சொல்றது நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு டாய்லெட் தான் அதுல இருக்கும். அதுவே பெரிய கொடுமை. இந்த மாதிரி நாடு கடத்தும் போது அவங்களுக்கு பேசஞ்சர் பிளைட்ல அனுப்புறதா எப்பவுமே வழக்கம். ஆனா வேணும்னே அவமானப்படுத்தணும், இப்போதான் அமெரிக்கால நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு தலைவர் நம்ம ஒரு பேரை பதிக்கணுங்கிறதுக்காக இந்தியர்களை இந்த அளவுக்கு trump அவமானப்படுத்தி இருக்கிறாரு. ஒரு சரக்குகளை ஏற்றி போகக்கூடிய அந்த ராணுவ விமானத்துல இந்தியர்களை கூட்டு போறது, பேசஞ்சர் விமானத்துல கூட்டு போல, இது எல்லாத்தையோட பெரிய கொடுமை. அப்படி வரக்கூடிய இந்தியர்களை கை விலங்கு போட்டு தான் அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏதோ கைதிகள் மாதிரியும் ஒரு பெரிய அடிமை மாதிரியும் ஆடு மாடுகளை கொண்டு போற மாதிரி கை விலங்குகள் போட்டு அந்த இந்தியர்களை அங்க அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய காட்சிகள் சோசியல் மீடியால சம்பந்தமான எல்லா வீடியோக்களையும் இப்ப பார்க்க முடியுது. ஆரம்பத்துல இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆதரவாளர்கள் சமாளிச்சாங்க, அது இந்தியர்கள் கிடையாது, மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவங்கள தான் அப்படி விலங்கு போட்டு கூட்டு போனாங்க, ஆப்பிரிக்காவை சேர்ந்தவங்கள தான் அப்படி விலங்கு போட்டு கூட்டு போனாங்க சொல்லி சில சாக்கு போக்குகள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியில வந்திருக்கூடிய, ஏன்னா அந்த சி செவன்டீன் பிளைட் அமெரிக்காவில இருந்து கிளம்பி நேரா பஞ்சாப் ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து இறங்கியிருக்கு. பஞ்சாப் ஏர்போர்ட்ல இறங்கினோடனே அங்க இறங்கி வந்திருக்கக்கூடிய அந்த அந்த யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்கள்ட்டே போய் ஃபர்ஸ்ட் போஸ்ட் மாதிரியான பல பத்திரிகைகள் போய் பேட்டி எடுக்கும்போது எங்க கையில விலங்கு போட்டாங்க, விலங்கு போட்டு தான் எங்களை இருந்து அனுப்பி விட்டாங்க அப்படின்ற உண்மையை அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்த உண்மையை சொல்லியிருக்காங்க. அப்ப விலங்கு போட்டு இவ்வளவு அந்த அளவுக்கு இந்தியர்களை இந்தியாவை அவமானப்படுத்தி தான் trump அங்கிருந்து அனுப்பியிருக்கிறாரு.
மோடிஜி இதை பத்தி இன்னும் ஒரு வாயை கூட திறக்கல. இந்தியர்களை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. பொதுவாகவே இது மாதிரியான நாடு கடத்துறவங்கள ஒரு ராணுவ விமானத்துல அனுப்பி விடுறதுன்றது அந்த நாட்டை கேவலப்படுத்துறதுக்கு சமம். அவங்கள வந்து முறைப்படி கண்ணியமா ஒரு பேசஞ்சர் பிளைட்ல தான் அனுப்பி வைக்கணும்ன்றது ஒரு விதி. அப்படி இருக்கும்போது ராணுவ விமானத்துல அனுப்பும் போது இதுக்கு மோடிஜி கண்டிப்பா கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அதுக்குமா அவர் கண்டனம் தெரிவிக்கல. நான் இத்தனாயிரம் பேர் நாடு கடத்த போறேன் அப்படின்னு சொல்லும் போது இந்தியா சார்புல இருந்து ஒரு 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 பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திருக்கணும். ஆனா எந்த விஷயத்திலுமே மோடிஜி வாயை மூடிக்கிட்டு அமைதியா தான் இருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, குறை சொல்றதெல்லாம் காங்கிரஸ், நேருவை, மன்மோகன் சிங்கை குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து அன்னைக்கு இந்திய தூதரக அதிகாரியா இருக்கக்கூடிய தேவயானின்னு சொல்லி ஒருத்தவங்க, அவங்க வந்து அமெரிக்காவில் இதே மாதிரி ஒரு மாதிரி ஒரு விஷயத்துல அவமானப்படுத்தப்பட்டாங்க. இப்போ அந்த டைம்ல பார்த்தோம்னா அப்துல் கலாம், ஷாருக் கான், கமலஹாசன், இது மாதிரி பல பிரபலங்கள், இந்திய பிரபலங்கள் வெளிநாடுகளில் இது மாதிரி செக்கிங்ன்ற பேர்ல அவமானப்படுத்தப்பட்டாங்க. அந்த மாதிரி இந்திய தூதரக அதிகாரி தேவயானி அவங்களுமே அவமானப்படுத்தப்பட்டாங்க. அப்போ உடனே இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அதிகாரம் சார்பில் உடனே இங்க இருந்து கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சாங்க. எப்படி நீங்க எங்க நாட்டோடைய தூதரக அதிகாரி நீங்க கேவலப்படுத்தலாம், அவமானப்படுத்தப்படலாம் சொல்லி கடுமையான கண்டனங்களை இந்தியா சார்பில் இருந்து பதிவு செஞ்சாங்க. உடனே டாக்டர் மன்மோகன் சிங் இது விஷயமா பேசுறாரு. அமெரிக்காவுக்கு தன்னோட கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு கண்டன அறிக்கை வெளியிட்டு அவ்வளோ ஒரு ஸ்பீச் ஒன்று பேசினாரு. அப்படி இல்லாம ஒரு செயலாற்றினதுக்கு பிறகு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சராக அன்னைக்கு இருந்த ஜான் கெர்ரி ஜான் கெர்ரி உடனே ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு. இந்தியா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. தெரியாம நடந்துருச்சு, இனி வேற நாங்க நடந்துக்க மாட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு காங்கிரஸோடைய ஆட்சியும், குறிப்பா டாக்டர் மன்மோகன் சிங்கோட ஆட்சி அந்த அளவுக்கு வலுவா இருந்தது. அந்த ஆட்சி டாக்டர் மன்மோகன் சிங் வந்து வாயை திறக்க மாட்டாரு, இவர் ஒரு ரோபோவா இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாரு, பொம்மை மாதிரி இருக்காருன்னு சொல்லி இவ்வளோலாம் கேவலப்படுத்திட்டு இன்னைக்கு இவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது பாஜக என்ன தெரியுமா சொன்னாங்க, மோடிஜி மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிட்டாருன்னா யாருமே இனி விசாவுக்காக அமெரிக்காவோட எம்பசியில நிக்க மாட்டாங்க, விசா தேடி அமெரிக்கா பக்கம் போக மாட்டாங்க, எல்லாம் இந்தியாவிலே பிரம்மாண்டமா இருந்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி இப்படி பல ஊழ ஊதார்கள் விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில இருந்து திருப்பி அனுப்பக்கூடிய மக்கள் கூட ஒரு நாகரிகமா ஒரு முறையான முறையில் அனுப்பப்படாம கைதிகள் மாதிரி கைவிலங்கு போட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க, ராணுவ விமானத்துல அனுப்பப்பட்டு இருக்காங்க. இது எதையும் எதிர்த்து மோடிஜி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. ஏங்க நம்மளோட சின்ன நாடு கொலம்பியா, இப்போ அமெரிக்கால இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறினாங்க அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு நாடு நாடு நாலு நாடுகள் அதிக அளவுல அந்த மக்கள் தான் குடியேறினாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. மெக்சிகோ இதுல ரொம்ப முக்கியம். மெக்சிகோ, India, ஆப்பிரிக்கா, கொலம்பியா, இந்த நாடு நாலு நாடை சேர்ந்தவங்க தான் அதிக அளவுல ஆவணங்கள் இல்லாம குடியேறி இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வெளியேற்றம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அப்போ அதுல கொலம்பியாவை சேர்ந்தவங்களை இது மாதிரி வெளியேற்றக்கூடிய நேரத்துல கொலம்பியா அங்க ஃபைட் பண்றாங்க. எப்படி நீங்க வெளியேற்றலாம், எவ்வளவு செலவு பண்ணி அவன் போயிருக்கான், இதுக்குன்னு படிச்சு போயிருக்கான், இப்படி திடுதிப்புன்னு அவங்களை வெளியேற்றுறது எந்த வகையில நியாயம்? நீங்க அப்படி வெளியேற்றி நீங்க பிளைட்ல அனுப்புனீங்கன்னா அந்த பிளைட் எங்க எங்க கொலம்பியால காலை இறக்க விட மாட்டோம், அங்க லேண்ட் ஆகும் நாங்க விட மாட்டோம்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு சின்ன நாடு கொலம்பியா இந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா நாங்க கொலம்பியா மேல பல வகையான விதிகள் வச்சிருவோம், கொலம்பியா மேல பல வகையான வரிகள், வரி சதவீதத்தை உயர்த்திடுவோம், இப்படிலாம் பல டிமாண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு வழியில தான் இப்ப கொலம்பியா ஒத்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு சின்ன நாடு கொலம்பியா கிட்ட இருக்கக்கூடிய இந்த தைரியம், இந்த வீரம், இங்க எங்க ஜி வந்து பெரிய வந்து விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிஜி இப்படி எல்லாம் பெரிய பெரிய பில்டப் காட்டுறாங்களே, இவரு இன்னும் ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசல. இதை பத்தி தன்னோட கருத்து என்ன, எந்த ஸ்டாண்ட்ல மோடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இதை பத்தி எந்த ஒரு கருத்தோ, வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை பத்தி ஒரு வாயை கூட திறக்காம இன்னமும் அமைதியா தான் இருக்கிறாங்க. இவ்வளவு நாளா வந்து சைனாவுடைய ஆக்கிரமிப்பு, சைனாவுடைய ஊடுருவல், இதை பத்தி தான் நம்ம ஜி வாயை திறந்து பேச மாட்டாரு, சைனான்ற வார்த்தையே ஒரு வாயில வரமாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அமெரிக்காவுடைய விஷயத்திலயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே வாயை திறக்காம தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சைனா எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி உள்ள ஊடுருவுறது, நம்ம நம்ம இந்தியாவுடைய நிலங்களை ஆக்கிரமிக்கிறது, சைனாவுடைய சொந்த நாட்டுல சொந்த உற்பத்தியில பெரிய அளவுல இன்னைக்கு முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவுடைய உற்பத்தி நாளுக்கு நாள் மோசமான நிலைமையை போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவோட உற்பத்தியோட நிலைமை பதினஞ்சு புள்ளி மூணு சதவீதம் இந்தியாவோட உற்பத்தி நிலைமை இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஆறு சதவீதம் தான் இங்க உற்பத்தியோட நிலைமை இருந்திருக்கு. அப்போ உற்பத்தி நாளுக்கு நாள் நம்ம நான் மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய செய்தி, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு கடுமையான வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு அளவுக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு பெரிய அளவுல வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இதை எதை பத்தியுமே எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம நம்ம மோடிஜி அங்க நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து கூட எந்த ஒரு ஒன்றும் வாயை திறக்காத ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காரு. அதனால இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இப்ப நாடு கடத்தப்படுறது இருக்கு இல்லையா, இந்த விஷயத்துல கண்டிப்பா இந்தியா தன்னோட கண்டனத்தை பதிவு செய்யணும். இதையும் தாண்டி இங்க ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசுக்கும் சரி, இங்க அவங்களுக்கு சொம்பு தூக்கக்கூடிய சங்கிகளுக்கும் இது ஒரு பெரிய பாடம் இருக்குன்னே சொல்லலாம். சங்கிகளுக்கு என்ன ஒரு பாடம் அப்படின்னா, இவங்க இந்த மாதிரிதான் பல எங்க வந்து மோடிஜியோட ஆட்சியில இவங்களால இங்க எந்த ஒரு வேலையுமே வியாபாரமும் செய்ய முடியலதான் பல நாடுகள்ல போய் வேலை செய்யறாங்க. சவுதி மாதிரியான அரபு நாடுகள்லயோ இல்ல அமெரிக்கா மாதிரியான வெஸ்டர்ன் கண்ட்ரிலயோ போய் வேலை செய்யறாங்கன்னு வைங்களேன். அங்க இருந்துகிட்டு இந்த சங்கித்தனமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. கனடா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இருந்துட்டு கிறிஸ்தவ பாவாடை, கிறிஸ்தவ கைக்கூலி அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ நாடுகள்ல உட்காந்துக்கிட்டு கிறிஸ்தவர்களை பத்தி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்க வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அரபு நாடுகள்ல போய் உட்காந்துக்கிட்டு அரபு நாடுகள் அப்படியா போட்டது, இஸ்லாம் எப்படி பண்ணுது, அரபு பெண்கள் வந்து இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அரபுகளை பத்தி இஸ்லாத்தை பத்தி கொச்சையா பேசுறது, அந்த மாதிரியான செயல்களை இவங்க ஈடுபடுறதாலதான் இப்ப இப்படி கொத்து கொத்தா வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதே மாதிரி நம்ம பாஜகவுடைய அரசு இவங்களுடைய இவங்களுக்கு பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? இப்போ அமெரிக்கா ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே, அவங்களுடைய சொந்த நாட்டுல யாரெல்லாம் ஆவணங்கள் இல்லாம இருக்கிறாங்களோ, சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறாங்களோ அவங்கள வெளியேற்றக்கூடிய ஒரு காரியம் நடந்தது. இதுக்கே நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு கோபம் வருது. ஏன்னா பெரிய செலவு பண்ணி போயிருக்காங்க, ஒரு பெரிய படிப்பு படிச்சு போயிருக்காங்க, திடுதிப்புன்னு அவங்கள நாடு கடத்தினா அவங்க எங்க போவாங்க, எந்த அளவுக்கு பொருளாதார விஷயத்துல பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி நமக்கு இதுலயே ஒரு ஆதங்கம் வருது. ஆனா அந்த பாஜக அரசு, இந்த மோடியோட கவர்மெண்ட் இங்க சொந்த நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை சிஏஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு நீங்க எல்லாம் நாடு கடத்தப்படணும், யாருக்கிட்டலாம் ஆவணம் இல்லையோ இந்த இஸ்லாமியர்கள் நாடு கடத்தப்படுவாங்க, மற்ற மதங்களுக்கு இந்த சட்டம் இல்ல, இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம், உங்ககிட்ட ப்ரூஃப் வேணும். என்ன ப்ரூஃப்னா உங்க தாத்தாவோட பர்த் சர்டிபிகேட் நீங்க கொண்டு வரணும், உங்க தாத்தா இந்தியர் தான்ற ப்ரூஃப் நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி இப்படி சாத்தியமே இல்லாத சட்டங்களை கொண்டு வந்து சொந்த நாட்டிலே இஸ்லாமியர்களை அகதிகளாக்குறதுக்கான ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்போ அமெரிக்கால அவங்க வெளியேற்றப்பட்டாலும் அவங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது. அவங்கள வரவேற்கிறதுக்கு, அவங்களுக்கு எல்லா அரவணைப்பு செய்யறதுக்கு இந்தியா மக்கள் நம்ம தயாரா இருக்கிறோம். ஆனா சொந்த நாட்டிலே இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்றணும், நீ பாகிஸ்தான் போ, பங்களாதேஷ் போனா அவன் எங்க போவான்? இத்தனை வருஷம் இந்த மண்ணுக்காக வாழ்ந்து மண்ணுக்காக எல்லா தியாகங்களையும் செஞ்சு சுதந்திரத்துக்காக போராடின ஒரு மக்கள் திடுதிப்புன்னு வெளியேற்றினா அவன் எங்க போவான்? அப்போ இப்படி வெளியேற்றுறதால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும் அப்படிங்கிறது எல்லாமே இது எல்லாமே பாஜக செஞ்சதுதான். இந்த மாதிரியான தரக்குறைவான வார்த்தைகள் பேசுறது, தரக்குறைவான அரசியல் பேசுறது, வெறுப்பு அரசியல் பேசுறதுல இப்படி எல்லாம் பாஜகவும் இந்த சங்கிகளும் முற்பகல் எதை செஞ்சாங்களோ அதுதான் இன்னைக்கு இந்திய மக்களுக்கு பிற்பகல் விளைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஓகே, அமெரிக்காவில இருந்து இந்தியர்கள் நாடு கடத்தக்கூடிய இந்த நேரத்துல, கையில விலங்கு மாட்டி நாடு கடத்தக்கூடிய நேரத்துல நம்ம மோடிஜி இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாரா? ஏதாவது ஒரு அவருடைய அந்த விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆக்ஷன்ல இறங்குவாரா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ள உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.